அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, 4, 5, 7 மற்றும் 8ஆம் வகுப்புகளுக்கு வந்து புதிய பாடப்புத்தகங்கள் அறிமுகம் என்சிஇஆர்டி வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வருகின்ற கல்வியாண்டான, அதாவது 2025-26 கல்வியாண்டில் 10th book தமிழில் வந்து நிறைய மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பாடங்களை வந்து நீக்கியிருக்காங்க, சில பாடங்களை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் வந்து 9 7லேருந்து 7 7 குறைச்சிருக்காங்க. அதை குறித்து இதுக்கு முந்தைய வீடியோவில் கொடுத்துருந்தோம். நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி 10th சமூகறிவியல் புத்தகத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாற்றங்கள் என்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப மாற்றம் இல்லை, சில வினாக்களை நீக்கியிருக்காங்க, ஒரு சில திருத்தங்கள் மேற்கொண்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் பற்றி குறித்து ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். மொத்தம் 2 வீடியோ கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ பார்க்கலனாலும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம், பாருங்கள். இப்போ இதை குறித்த செய்தியை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துலாம். தேசிய கல்விக் கொள்கை 2020 படி வரும் கல்வியாண்டு, அதாவது 2025-26 முதல் 4, 5, 7, 8ஆம் வகுப்புகளுக்கு புதிய பாடப்புத்தகங்கள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக என்சிஇஆர்டி வந்து அறிவித்துள்ளது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கு தேவையான பாடத்திட்ட வடிவமைப்பு பணிகளை தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி குழுமம், அதாவது என்சிஇஆர்டி மேற்கொண்டு வருகிறது. இதை அடிப்படையாக கொண்ட பாடப்புத்தகங்களை சிபிஎஸ்சி, கேந்திர வித்யாலயா மற்றும் நவோதயா பள்ளிகள் பின்பற்றி வருகின்றன. இதற்கிடையே தேசிய கல்விக் கொள்கை 2020 மையமாக கொண்டு அனைத்து வகுப்புகளுக்கும் கொடுத்துருக்காங்க. புதிய பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்த என்சிஇஆர்டி வந்து முடிவு செய்தது. கலை, உடற்கல்வி, ஆரோக்கியம் மற்றும் தொழில் கல்வி ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு இந்த பாடத்திட்டம் வந்து வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த பாடத்திட்ட அமைப்பு எதை மையமாக கொண்டுள்ளது பார்த்தீங்கன்னா கலை, உடற்கல்வி, ஆரோக்கியம், தொழில் கல்வி ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு தான் அமைச்சிருக்காங்க. அதன்படி முதல் கட்டமாக 2024-25 கல்வியாண்டில் 1, 2, 3, 6ஆம் வகுப்புகளுக்கு புதிய பாடத்திட்டம் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது. தொடர்ந்து 2025-26 கல்வியாண்டில் 4, 5, 7 மற்றும் 8ஆம் வகுப்புகளுக்கு வந்து தேசிய கல்விக் கொள்கையின்படி தயாரிக்கப்பட்டுள்ள புதிய பாட புத்தகங்கள் வந்து அறிமுகப்படுத்தப்பட உள்ளன. இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் அடங்கிய சுற்றறிக்கையை என்சிஇஆர்டி வந்து இயக்குனர் டிபி சக்லானி சிபிஎஸ்சி, கேந்திர வித்யாலயா மற்றும் நவோதயா வாரியங்களுக்கு வந்து அனுப்பியுள்ளார். அதில் இந்த பாடப்புத்தகங்கள் பள்ளி கல்வியில் மாணவர்களுக்கு தேவையான கற்றல் கற்பித்தலை நிறைவு செய்யும் கலை, உடற்கல்வி திறன் மற்றும் மொழி, கணிதம், அறிவியல், சுற்றுச்சூழல் கல்வி மற்றும் சமூக அறிவியல் பற்றிய புதிய நுணுக்கங்கள் உள்ளடக்கிய முழுமையான சூழலையும் இந்த பாடப்புத்தகங்கள் உறுதி செய்யும் இருக்காங்க. இது தவிர 2025-26 கல்வியாண்டில் மாணவர்களிடம் விளையாட்டு செயல்பாட்டு அளவிலான கற்றலில் ஈடுபடுவதை ஊக்குவிக்க அதற்கான உத்திகளை கையாள வேண்டும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி நமக்கு செய்தி கொடுத்துருக்காங்க. அதனால் இனி வரும் ஆண்டுகளில் பார்த்திங்கன்னா, அதாவது 2025-26 கல்வியாண்டில் 4, 5, 7, 8 வகுப்புகளுக்கு பாடப்புத்தகங்கள் மாற்றப்படுகிறது என்பது தகவல் கிடைச்சிருக்கு.
இதை குறித்த தகவல் இன்னொரு பத்திரிகை செய்தியிலையும் கொடுத்துருக்காங்க. அதான் இது. இப்போ 4, 5, 7 மற்றும் 8 வகுப்புகள் வந்து புதிய பாடப்புத்தகங்கள் அறிமுகம். அதில் என்ன மேட்ரு கொடுத்தாங்களோ அதை தான் கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நன்றி.